ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்றில் இயல் மூன்றில் இலக்கணம் ஆகு பெயர் என்ற தலைப்பில் வந்து இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பொருட் ஆகு பெயர்கள் வந்து என்றால் என்ன, அதனுடைய வகைகள் பற்றியும், இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ விரிவாக காண்போம். ஆகு பெயர். ஆகு பெயர் என்றால் என்ன என்று அறிந்து கொள்வோம். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு பெயர் தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்னு சொல்லிட்டு. இத்தோட்டத்தில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளை தருகிறது. இஃது இயல்பான பெயர் சொல்லாகும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் வந்து ஆறு வகைப்படும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர். பெயர் சொற்களின் ஆகு பெயர்கள் ஆறு. நம்ம பார்க்க போகிறது பொருளாகு பெயர். இப்போ ஒரு முழு பொருளின் பெயர் அந்த முழு பொருளையும் குறிக்காமல் அதன் சினையை மட்டும் குறித்து வருவது பொருளாகு பெயர் அல்லது முதலாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பார்ப்போம். மல்லிகை சூடினாள். மல்லிகை என்பது ஒரு முழு பொருளின் பெயர், அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. இவ்வாறு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். இதனை முதலாகு பெயர் எனவும் கூறுவர். எடுத்துக்காட்டு பார்ப்போம். தாமரை மலர்ந்தது, பூசணி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா என்ற வாக்கியங்களில் தாமரை, பூசணி என்ற பெயர்கள் வேர், தண்டு, இலை, காய், பூ ஆகிய அதன் அனைத்து உறுப்புகளையும் உள்ளடக்கி முழு பொருளை குறித்தாலும் இங்கு அதன் சினையாகிய பூவிற்கும் காய்க்கும் மட்டுமே ஆகி வருவதால் பொருள் இடவாகு பெயர். இப்போ சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இஃது இடவாகு பெயர் ஆகும். இங்கே தமிழ்நாடு போய் என்ன பண்ணுறதில்ல, விளையாடுறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, விளையாடுறாங்க. அப்போ அந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இது இடவாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ ஒரு இடத்தின் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய இன்னொரு பொருளுக்கு பெயராக ஆகி வருவது இடவாகு பெயர் எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ ஊர் சிரித்தது அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க.
இவ்வாக்கியத்தில் ஊர் என்பது ஊரை குறிக்காமல் அங்கு வாழும் மக்களுக்கு ஆகி வருவதால் இது இடவாகு பெயர் என்று அழைக்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலவாகு பெயர். இப்போ இதில் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. டிசம்பர் சூடினாள். இத்தொடரில் டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் இது காலவாகு பெயர் ஆயிற்று. இப்போ டிசம்பர் அப்படின்னு சொல்கிற அந்த மலர் வந்து அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பூக்குது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மலருக்கு டிசம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. ஒரு காலத்தின் பெயர் அக்காலத்தை குறிக்காது அக்காலத்தில் செய்யப்படுகின்ற செயலையோ அதன் தன்மை. சினையாகு பெயர். ஒரு சினையின் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய முழு பொருளுக்கும் ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, தலைக்கு ஒரு பழம் கொடு. இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினையின் அதாவது உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். வெற்றிலை நட்டான். இப்போ வெற்றிலை என்பது சினையாகும். இது சினையாகிய இலையை மட்டும் குறிக்காமல் முழு செடியையும் குறித்து வருவதால் சினையாகு பெயர் எனப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பண்பாகு பெயர். ஒரு பண்பின் பெயர் அப்பண்பினை உடைய இன்னொரு பொருளுக்கு ஆகி வருவது பண்பாகு பெயராகும். எடுத்துக்காட்டு, இனிப்பு தின்றான். இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பண்டத்தை குறி. தொழிலாகு பெயர். ஒரு தொழிலின் பெயர் அத்தொழிலை குறிக்காமல் அத்தொழிலோடு தொடர்புடைய பிறிதொரு பொருளுக்கு ஆகி வருவது தொழிலாகு பெயராகும். இப்போ சான்று வந்து பொங். தொடரில் பொங்கல் பொங்குதல் என்னும் தொழிற்பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் இது தொழிலாகு பெயர் ஆகும். இதுவரைக்கும் நம்ம பெயர் சொற்களின் ஆறு வகை ஆகு பெயர்களை அறிந்து கொண்டோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா என்ன என்று அறிந்து கொள்வோம். இரட்டை கிளவி. தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளமளவென கொய்யத் தொடங்கினாள். இத்தொடரில் உள்ள விறுவிறு, கலகல, மளமள ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் இரண்டிரண்டாக இணைந்து வந்துள்ளன. அவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இப்போ விறுவிறு அப்படின்னு சொன்னால் விறுவிறுன்னு நடந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருள் தருது. இதே அந்த இரண்டு அசை சொற்களில் பிரித்து விறு என்று நடந்து சென்று மலர்களை கொய்தாள்.
அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து பொருள் தராது. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்களை தான் இரட்டை கிளவி என்பர். இப்போ கலகல என்று சிரித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே வந்து பிரித்து இரண்டு அசை சொற்கள் சேர்ந்து தான் பொருள் தருது. இந்த அசை சொற்களை ஒன்றை மட்டும் கலை என்று சிரித்தாள் அப்படின்னு சொல்லி எழுதணும் அப்படின்னு சொன்னால் அது பொருள். கிளவி அப்படின்னு சொன்னால் சொல் என்பது பொருள். இரட்டை கிளவி இரண்டு முறை மட்டுமே என்ன பண்ணும், அடுக்கி வரும். பிரித்தால் பொருள் தராததான் இரட்டை. அடுத்து அடுக்குத்தொடர். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் திடீரென பாம்பு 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 என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடியே மற்ற சிறுவர்கள் அவன் அருகே ஓடி வந்தனர். இல்லை இல்லை, சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லி சிரித்தபடியே ஓடினான் அமுதன். அவனை பிடி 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 என்று கத்திக்கொண்டே மற்றவர்கள் துரத்தினார்கள். இப்பகுதியில் சில சொற்கள் இரண்டு மூன்று நான்கு முறை இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு அச்சம், விரைவு, சி ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்குத்தொடர் என்பர். அடுக்குத்தொடரில் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. இந்த தொடரில் பாம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சொல்லை சொல்லியிருக்காங்க. இப்போ பல முறை அடுக்கி வந்திருக்கு. மூன்று முறை என்ன பண்ணியிருக்கு, அந்த சொல் வந்து அடுக்கி வந்திருக்கு. இது ஒரு முறை சொன்னாலும் பாம்பு அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல என்ன பண்ணுது, பொருள் தருது. அப்போ ப அந்த சொல்லை பிரித்தாலும் பொருள் தருவதை தான் அடுக்குத்தொடர் என்று. இரட்டை கிளவி ஒப்பீடு. அடுக்குத்தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றிற்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. அடுக்குத்தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரை வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் இரண்டு முறை மட்டுமே வரும். அடுக்குத்தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இரட்டை கிளவியின் சொற்கள் இணைந்தே நிற்கும். அடுக்குத்தொடரில் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய சொற்கள் காரணமாக வரும். வினைக்கு
இந்த பாடப்பகுதியிலிருந்து ஆகுபெயர்கள் என்றால் என்ன, இரட்டை கிளவி, அடுக்குத்தொடர் இவற்றை பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி.